இன்றைய மன்னா லூக்கா 18வது அதிகாரம் 27வது வசனம். லூக்கா 18:27. அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். சீஷர்கள் இயேசுவிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள், யார் ரட்சிக்கப்படக்கூடும்? அப்பொழுது இயேசு சொன்னார், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். வேதம் சொல்கிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவனால் எந்த ஒரு மனுஷனையும் மனுஷன் ரட்சிக்க முடியும். நம்மளே ரட்சித்தவர் மற்ற எல்லாரையும் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க இன்னைக்கு ஒரு வேளை யாருக்காகவோ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். அவங்க இயேசுவை அறிய வேண்டும், இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பின் அனுபவம் அவர்களுக்கு தேவை. அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், அவங்க பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். நீங்க யாருக்கோ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆகவேதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். உங்க வார்த்தையால் முடியாதது கர்த்தருடைய வார்த்தையால் முடியும். உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார் கர்த்தர், ரட்சிப்பார் கர்த்தர், அவர்களை விடுவிப்பார். உங்க வாழ்க்கையும் அவர் ரட்சிக்க வல்லவர், உங்களையும் விடுவிக்க வல்லவர். உங்களால முடியாதது தேவனாலே கூட. உங்க சுயபலத்துல முயற்சித்து தோல்விப்பட்டிருக்கலாம், ஆனா தேவனாலே கூடும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்களை நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகள் மீது வைக்கப்படுவதாக, கர்த்தருடைய அபிஷேக தைலம் ஊற்றப்படுவதாக. ரட்சிப்பு கர்த்தருடையது. யாருடைய ரட்சிப்புக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, யாருடைய விடுதலைக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, இயேசுவின் நாமத்தினாலே அது உண்டாவதாக. அற்புதங்களை கர்த்தர் செய்ய போறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.